Hello friends, welcome back to our channel. இன்னைக்கு இந்த வீடியோல ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஷின்ஸ் எல்லாத்தையுமே பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கான முதல் கேள்வி, முத்துராமலிங்க தேவர் இயற்கை எய்திய ஆண்டு எது? முத்துராமலிங்க தேவர் இயற்கை எய்திய ஆண்டு எது? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது, ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று, ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு. முத்துராமலிங்க தேவர் இயற்கை எய்திய ஆண்டு எது? கேள்விக்கான சரியான பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று. இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கிறேன். கண்ணகி புரட்சி காப்பியம் என்ற நூலை எழுதியவர் யார்? கண்ணகி புரட்சி காப்பியம் என்ற நூலை எழுதியவர் யார்? Option A Sippy Balasubramaniam, option B Bharathidasan, option C Kavimani, option D Kamarajar. Kannagi புரட்சி காப்பியம் என்ற நூலை எழுதியவர் யார்? இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி பாரதிதாசன். அடுத்த கேள்வி, இன்னைக்கான நான்காவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இன்னைக்கான நான்காவது கேள்வி, கடித இலக்கியத்தின் முன்னோடி என்று அழைக்கப்பட்டவர் யார்? கடித இலக்கியத்தின் முன்னோடி என்று அழைக்கப்பட்டவர் யார்? கேள்விக்கான சரியான பதில், கேள்விக்கான நாலு ஆப்ஷன்ஸை பார்த்தலாம். Option A Swaminathan, option B Chidambaranathar, option C C Su Chellappa, option D C Mani. இந்த கேள்விக்கான சரியான பதில் சிதம்பரநாதர். அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். உள்நாட்டில் கட்டப்பட்ட அதிநவீன ஐஎன்எஸ் வித்யாகிரி போர்க்கப்பலை நாட்டுக்கு அர்ப்பணித்தவர் யார்? உள்நாட்டில் கட்டப்பட்ட அதிநவீன ஐஎன்எஸ் வித்யாகிரி போர்க்கப்பலை நாட்டுக்கு அர்ப்பணித்தவர் யார்? கேள்விக்கான options: option A Draupadi Murmu, option B Amit Shah, option C Narendra Modi, கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி ராஜ்நாத் சிங். உள்நாட்டில் கட்டப்பட்ட அதிநவீன ஐஎன்எஸ் வித்யாகிரி போர்க்கப்பலை நாட்டுக்கு அர்ப்பணித்தவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் திரௌபதி முர்மு. அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஆறாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். பிரம்மன் குணமற்றவர் இந்த கருத்தை கூறியவர் யார்? பிரம்மன் குணமற்றவர் இந்த கருத்தை கூறியவர் யார்? ஆப்ஷன் ஏ சங்கரர், ஆப்ஷன் பி மத்துவர், ஆப்ஷன் சி பதஞ்சலி, கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி ராமானுஜர். கேள்வியை திரும்ப பார்க்கலாம். இன்னைக்கான ஆறாவது கேள்வி, பிரம்மன் குணமற்றவர் இந்த கருத்தை கூறியவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி ராமானுஜர். அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஏழாவது கேள்வி, கிழவனும் கடலும் என்ற கதையின் நாயகன் யார்? கிழவனும் கடலும் என்ற கதையின் நாயகன் யார்? Option A Lytton, option B Manolin, option C Myanson, option D Santiago. கிழவனும் கடலும் என்ற கதையின் நாயகன் யார்? இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி சாண்டியாகோ. அடுத்த கேள்வி, எட்டாவது கேள்வி, இன்னைக்கான கடைசி கேள்வி, கந்தர் கலிவெண்பா எனும் நூலை இயற்றியவர் யார்? கந்தர் கலிவெண்பா எனும் நூலை இயற்றியவர் யார்? ஆப்ஷன் ஏ சிவபிரகாச சுவாமிகள், ஆப்ஷன் பி நக்கீரர், ஆப்ஷன் சி காளமேக புலவர், ஆப்ஷன் டி அருணகிரிநாதர். கந்தர் கலிவெண்பா என்னும் நூலை இயற்றியவர் யார்? இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி அருணகிரிநாதர்.